ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து பிளாக்கி, நம்ம சரிதா அவங்க கொண்டு வந்து கொடுத்த பிளாக்கி. இவ வந்து ஒரு நாலு குழந்தைக்கு ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கா. ஆனாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிச்சில் இருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, ஆறு பிள்ளைங்களில் ஒரு குழந்தை கவலைக்கிடமாக இருந்துச்சு. அந்த ஆண் பப்பி இறந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த அஞ்சு பப்பிகளும் பார்த்திங்கன்னா பாருங்கள், இன்ஃபெக்ஷனாக இருந்த உடம்புல இருந்ததுக்கெல்லாம் நான் மெடிசன் ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கேன். ரெக்கவர் ஆகிட்டுருக்காங்க. அம்மா பால் கொடுக்குறத பாருங்கள், எப்படி ஒரு தாய்மை மாறாமல் அந்த தாயும் மாற்றான் பிள்ளைங்கன்னு நினைக்காம அவ்வளோ அழகாக பால் கொடுக்குறா. தான் பிள்ளைங்களை கூட விட்டுட்டு இந்த அஞ்சு பிள்ளைங்களுக்கும் பால் கொடுக்குறா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்த ஒரு பேபியும் அவளும் பால் குடிக்கிறா. மொத்தம் ஆறு குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறா. இது இன்றைக்கி தாங்க நடந்துச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதான் டக்குன்னு வீடியோ எடுத்தேன். நின்று எல்லாருக்குமே அந்த ஆறு குழந்தைகளுக்கும் பால் கொடுத்தா. அவங்களுக்கு அம்மா இல்லைன்னா என்ன, நான் அம்மாவாக இருக்கேன்னு அவளோட பிள்ளைங்கள்லாம் வந்து வந்து ஓடி வந்து பார்க்குறாங்க, நம்ம அம்மா யாருக்கோ பால் கொடுக்குறான்னு. அந்த ப்ரௌன் கலர் குட்டி வந்து அவளோட பிள்ளை, அது ஒரு மேல் பப்பி வந்து வந்து பார்க்குறா. என்றைக்குமே தாய்மைக்கு வந்து சல்யூட்டு தாங்க. பாருங்கள், ஒரு மாற்றான் தாய் பிள்ளைக்கு எவ்வளோ அழகாக பால் கொடுக்குறான்னு. இதுக்கப்புறம் படுத்துக்கிட்டு கொடுத்தா அந்த வீடியோ நான் எடுக்கலை, அதுக்குள்ளே கட் ஆயிடுச்சு. இது வந்து மனுஷங்களுக்குள்ளே இந்த ஒற்றுமை இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த வாயெல்லாம் ஜீவனை தான் பிள்ளைனாலும் எந்த பிள்ளைனாலும் ஒரு ஒன்று தான் அப்படின்னு நினச்சி எல்லா பிள்ளையும் தான் பிள்ளையாக ஏற்றுக்கிட்டு பால் குடிக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் வேக்சின் போடணும். Thank you.